அங்கே ஒருத்தன் காசாக பிடிங்கிட்டு உக்காந்துருக்கேன் சாராயம் குடிக்க.
சாராயம் குடிக்கிறதுக்கு.
ஆட ஏப்பா சொல்கிற?
ஆ, யார் உங்கள் பையனா?
ஆமாம்,
ஐயோ சரி. வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிடுவோமா? வெள்ளரிக்காய் பாட்டி வர்றாங்க அங்கே. இதோ வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. வரட்டும் பாட்டி, கிட்டக்க வரட்டும். வெள்ளரிக்காய் பாட்டி வந்துட்டாங்க. வெள்ளரிக்காய் பாட்டி, வெள்ளரிக்காய் மட்டும் வெள்ளரிக்காய் இல்லையா?
கொய்யா பழம் வெள்ளரிக்காய் இல்லை அன்றைக்கி வரலையே, காய் வரல அன்றைக்கி.
யா
அதனால இன்னொரு கொய்யாக்காய் மட்டும் வாங்கிட்டு ஓடியான்ட்டு வண்டி ஓடிடலாம்.
ஒரே ஒரு கொய்யாக்காய் கொடுங்க பாட்டி, சும்மா ஒன்றே ஒன்று கொடுங்க. நான் கொய்யாக்காவே திங்க மாட்டேன்.
நல்லது, இதே நல்லது, இதே நல்லது,
ஆ, வெள்ளரிக்காய் வெயிலுக்கு தின்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். நாளைக்கு கொண்டாந்துருவேன்.
ஆ சரி.
இன்னைக்கு வரல, ஒருத்த கூட வரல சாமி.
ஆ, என்ன எல்லாம் வண்டியெல்லாம் ஒன்று கம்மியாயிருச்சா?
இன்னைக்கு ஒன்றாந்தேதி, ம் நாளைக்கு வந்துடுவேன்.
ஒன்றாந்தேதி அதனால். ஆ ஆ ரொம்ப நன்றி பாட்டி. ஆ,
வெங்காயம் இன்னைக்கு நானூறுரூவாய்க்கு வியாபாரம் வாங்கி தந்திருக்கேன். எப்படி ஓட்டுறது தெரியல.
ஓடு ஓடிடும் ஓடிடும் வியாபாரம் ஓடிடும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ஓடிடும். மக்கள்லாம் எல்லாம் லோடை போட்டுக்கிட்டு வெளில தானே வருவாங்க.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஆ,
அங்கே ஒருத்தன் காசாக பிடிங்கிட்டு உக்காந்துருக்கேன் சாராயம் குடிக்க.
சாராயம் குடிக்கிறதுக்கு.
ஆட ஏப்பா சொல்கிற?
ஆ, யார் உங்கள் பையனா?
ஆமாம்.
ஐயோ சரி சரி சரி. இந்த பாட்டி வெயிலில் வியாபாரம் பார்த்துட்டு அவங்க பையன் சாராயம் குடிக்க காசை பிடிங்கிட்டு போயிடுறான். வெள்ளரிக்காய் இல்லையாங்க, கொய்யாக்காய் தான் இருந்துச்சு. கொய்யாக்காவை கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி வாங்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏதாவது ஒரு வியாபாரம் ஓட வைக்கணும்ல நம்ம, சரின்ட்டு பத்து ரூபா ஒரு ஒரு கொய்யாக்காய். இந்த அம்மா இப்போ அந்த பாட்டி வந்து கொய்யாக்காய் விற்றுட்டு, இருங்க ஒன்று சாப்பிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு. கொய்யாக்காயை விற்றுட்டு இந்த அம்மா காசை கொண்டு போதான் அவன் பையன் குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரான். சாராயம் குடிக்க மணி பன்னெண்டாக போக போகுது, காசெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மிளகாத்தூள்லாம் ஊற்றி வச்சுருக்கேன், வாய் அப்படியே ஊறுது. மிளகாத்தூள் கொட்டி கொடுத்துருக்காங்க. காய் ஓகே நல்லா இருக்குது, நல்லா இல்லை. அந்த பாட்டிக்கு ஒரு பத்து ரூபா வியாபாரம் பார்த்து கொடுத்தாச்சு. ஓகே பாய். வண்டியெல்லாம் லைனில் நின்றுட்டு இருக்கோம், பார்ப்போம்.